கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இல்லை சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது அப்போ இருந்த அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேற யாருமா என்ன நினைக்கிங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டுங்க நாமளும் தான் நாம இல்லாம அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியா நாமளும் தான் ஆதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்படி நீங்க கொடுக்க வேண்டிய பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்ப ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு அதாவது பேச வேணாம் ஒன்று போது நான் இந்தியன் போது எப்படி டைரக்டர் பதறினார் அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்க இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க அதுக்கப்புறம் தெம்பு இருந்தா எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் சங்கர் தேவராஜ் சார் சங்கர் சார் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப்ல பல இதில் பலவிதமான கதைகள் சொல்கிறாங்க அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினைச்சிக்கிமே சிரிச்சுக்குவீங்க சரி கமகின் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனலில் இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இது ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்லை பார்ப்பீங்களா இல்லை உண்மையிலேயே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பிறந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பொருந்தலைன்னா அடை வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க

ஈகிள் இஸ் கம்மிங்னு ஒரு கான்செர்ட் ஹுக்கும்னு ஒரு கான்செர்ட் இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோட்ட இந்த படத்துக்கு அப்புறம் கதரல்ஸ் ஒரு கான்செர்ட் பண்ணிடலாமா ப்ரோ கண்டிப்பாக பண்ணலாம் ப்ரோ அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் அந்த த்ரீ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் சாங்ஸ்க்கு மட்டும் இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லாங் சாங் நீளோர் போம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன் எப்படி ஆப் ஆச்சு அது ஜென்ரலாக அவ்வளோ லெங்காக சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேருந்தே பண்ணது கிடையாது பட் இது சாரோட கம்போஸ் பண்ணும்போது அது அந்த